இதை kamal அவர்கள் தெரிஞ்சே செய்கிறாரா இல்லை தெரியாமல் செய்கிறாரான்னு ஒன்றும் புரியலைங்க. வருகின்ற பாராளுமன்ற எலெக்ஷனில் rajni அவர்கள் கட்சி ஆரம்பித்து நிற்க போகிறதில்ல, நான் அதுக்கு அடுத்து வர்ற சட்டசபை எலெக்ஷனில் தான் நிற்க போகிறேன்றதை தெளிவாக கூறிட்டார். அது மட்டும் இல்லாமல் வருகின்ற பாராளுமன்ற எலெக்ஷனில் என்னுடைய ஆதரவு எந்த கட்சிக்கும் கிடையாது, ரசிகர்கள் விருப்பப்பட்ட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டுக்கலான்னு சொல்லிட்டாரு. ஆனால் kamal அவர்கள் வந்து இப்போதான் வந்து நட்பை பற்றி ரொம்ப அதிகமாக பேசி, என்னுடைய நண்பர் எனக்கு ஆதரவு கொடுப்பாரு, அவருடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்கும், அவருடைய ஆதரவோட 40 தொகுதியிலும் நின்று ஜெயிப்போம், என் நண்பர் என்னை கைவிட மாட்டார் அப்படின்றாரு. ஆனால் இதே ரஜினியை தான் kamal அவர்கள் பேட்டிக்கு பேட்டி வெளியில் எல்லா இடத்துலையும் திட்டின்னு வராரு. இப்போ உதாரணத்துக்கு கடைசியில் கூட rajni அவர்கள் நான் இந்த எலெக்ஷனில் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டார். உடனே அவர் ஒரு மல்யுத்த வீரன் உடம்பு ஃபுல்லாக எண்ணெயை தடவிக்கின்னு தொட்டையை தட்டிக்கின்னு கிட்டக்க வந்துட்டு நான் இப்போ இறங்க மாட்டேன், அவன் நான் அடுத்த வாட்டி இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சுட்டு இப்போ வந்து ரஜினியோட ஆதரவு உங்களுக்கு நண்பருடைய ஆதரவு தேவையா? கிண்டல் அடிக்கிறத அடிச்சிட்டீங்க, அவருடைய ஆதரவு தேவையில்ல, அவர் இன்னும் நீங்கள் தான் வீரன் மாதிரியும் அவர் கோழை மாதிரியும் பேசிட்டீங்க. ஆனால் இப்போ வந்து அந்த இப்போ நண்பர் வந்து இப்போ உங்கள் கண்ணுக்கு தெரிகிறார். இப்போ நான் நண்பர் வந்து நல்லவர், இம்மா நாள் தெரியல, இப்போ நண்பர் நல்லவர், அவர் எனக்கு தான் ஆதரவு கொடுப்பாரு. என்ன kamal சார் இது? என்ன சார், நீங்கள் உங்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சிங்க, நீங்கள் உங்களை தனிச்சு நின்று தான் நீங்கள் நிற்கணும், அது உங்களுக்கே தெரியும். உங்களை நம்பி உங்களுடைய பலத்தை நம்பி தான் எலெக்ஷனில் நிற்கணும். இப்போ நண்பர் ரஜினியோட இது வந்து உங்களுக்கு தேவைப்படுதா? அவர் தான் தெளிவாக சொல்லிட்டாருங்களா சார். ரசிகர்களையும் குழப்பலை, அவர் யாரையும் குழப்பலை, தெளிவாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஒரு குழந்தைக்கு சொல்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸாக சொல்லியிருக்காரு. ரசிகர்களாகிய எங்களுக்கும் அருமையான ஒரு தலைவன் கிடைச்சதுனால அவர் சொன்னதை நாங்கள் புரிஞ்சுக்கின்னு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கின்னு வருகின்ற எலெக்ஷனில் யார் யாருக்கு பிடிக்குதோ நாங்கள் ஓட்டு போக போகிறோம். புரியுதுங்களா? இப்போ வந்து அவரை வந்து rajni சார் வந்து வம்புக்கு இழுத்து என்னுடைய நண்பர் இப்படி தான் ஆதரவு, எனக்கு தான் ஆதரவு தருவார் அப்படின்னு சொல்றது ஏன் சார் இந்த மாதிரிலாம் இது பண்ணி நிற்கீங்க? நீங்கள் உங்களை நம்பி நீங்கள் கட்சிக்கு வந்தீங்க, சாரி உங்களை நம்பி நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிங்க, உங்களுடைய ரசிகர்களை நம்பி ஆரம்பிச்சிங்க, உங்களுடைய ரசிகர்களை பலப்படுத்துங்க, உங்களுடைய கட்சியை பலப்படுத்துங்க. இப்போ ஏன் பேச்சுக்கு பேச்சு 300 வாட்டி தலைவர் ரஜினியை பற்றி பேசி பேசி வம்பு இழுத்துருக்கிறீங்க? அவர் உண்டு செவனேன்னு இருக்காரு. உங்களுக்கு இப்போ கூட ஒரு நண்பர் வாழ்த்து தெரிவிச்சாரு, அந்த வாழ்த்தை நீங்கள் அப்படியே அரசியலாக்குறீங்க. நல்லவர் நீங்கள் வந்தீங்கன்னா 40ம் நம்மதேன்றீங்க. அவர் தான் தெளிவாக சொல்லிட்டாரா சார்? வேணாம் சார் kamal சார், உங்கள் பேர்லேயும் ரொம்ப மரியாதை இருக்குது. ரசிகர்களாகி நீங்கள் இதே மாதிரி விட்டீங்கன்னா நாளைக்கே rajni ரசிகர் கூட இந்த வருகின்ற எலெக்ஷனில் கொஞ்சம் பேர் உங்களுக்கு ஓட்டு, நிறைய பேர் கூட உங்களுக்கு ஓட்டு போடலாம். அதை வந்து அரசியலாக்காதீங்க. தயவு செஞ்சு rajni சாரையும் நிம்மதியாக வாழ விடுங்க, அவருடைய ரசிகர்களாகிய எங்களையும் நிம்மதியாக இருக்க விடுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து புதிதாக எங்கள் சேனலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.